வணக்கம் நண்பர்களே. போன ஒரு வீடியோவில் நான் வெஜிடேரியன் மில்கை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் இன்னொரு ஒரு வீடியோவில் ஆர்டிஃபிஷியலாக செயற்கையாக இறைச்சிகளை லேபரட்டரியில் உருவாக்குறதை பற்றி பார்த்தோம், ப்ரொடியூஸ் பண்ணுறதை பற்றி பார்த்தோம். இந்த வீடியோலையும் அதே மாதிரி ஒரு பொருளை உற்பத்தி பண்ணுறாங்க, அது என்ன அப்படிங்கிறத தெளிவாக பார்ப்போம். ஃபுட் வித்தவுட் ஃபார்ம் லேண்ட் அப்படிங்கிறதான் டைட்டில். இது விவசாய நிலம் கிடையாது, விவசாயமே கிடையாது, மாடுகள் கிடையாது, ஆடுகள் கிடையாது, கால்நடைகளே கிடையாது. தண்ணீர் சுத்தமா தேவையே இல்லை. விவசாயம் இருந்தால் தான் தண்ணீர், கால்நடைகள் இருந்தால் தான் அது குடிக்கிறதுக்கு தண்ணீர், எதுவுமே தேவையில்லை. இது எல்லாத்தையும் விட சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, அதாவது கிரீன் ஹவுஸ் கேஸ் வெளிப்படுதலை மொத்தமாக தவிர்க்க போடும். என்ன செய்ய போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்பன்ல இருந்து வெண்ணெய் தயாரிக்க போறாங்க. பட்டர் ஃப்ரம் கார்பன், அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. சரி, இது எந்த கம்பெனி தயாரிக்கிறது, என்ன மாதிரி டீட்டெயில்ஸ், யார் இதில் இன்வால்வ், எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். அதிர்ச்சிகரமாக தான் இருக்குது. அதோடு இல்லாமல் ஒரு அசூயை அப்படின்னு வாங்கல, என்னன்னா மனித குணம், இடம் வந்து எதை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுவும் இந்த அமெரிக்கா அடிக்கிற கூத்து உலகத்தையே ஒழிச்சு கட்டிட்டு தான் மறு வேலை பார்ப்பாங்க போல. என்ன மாதிரி மக்கள், எந்த மாதிரி பணக்காரர்கள். இவங்களுக்கு ஒரு சின்னதாக ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அதாவது பாரதத்தினுடைய பெருமையை பற்றி பேசும்போது இது வந்து ஒரு பாஜக தலைவர் சொன்னதுதான், அப்படியே மனசுல வச்சிருக்கேன். மேற்கத்திய நாடுகள்ல சாதாரண கூலி தொழிலாளியாவோ இதுவாவோ இருந்து பெரிய பணக்காரன் ஆனாக்கா அவங்கள கொண்டாடுவாங்க. எவ்வளோ பெரிய சாதாரணமா இருந்தாப்பா, இன்னைக்கு பாரு நூறு பில்லியன் டாலர், ஐம்பது பில்லியன் டாலர் சொத்து இருக்கு, இவ்வளவு ஃபேக்ட்ரி அங்கே, அந்த மாதிரி அவங்க கொண்டாடிடுவாங்க, தெய்வத்துக்கு சமானமா ட்ரீட் பண்ணுவாங்க. ஆனா பாரதத்துல அப்படியே நேர்மாறு. என்ன அப்படின்னா, மிகப்பெரிய அரசனா இருந்தார், ஆகக்கூடியது புத்தர், எல்லாத்தையும் திறந்துட்டார், ஒண்ணுமே வேணாம், கட்டின ஆடையோட இருக்கிற அத்தனை செல்வத்தையும் வேண்டான்னு ஒதுக்கி தள்ளிட்டு வந்தவர், அவரை கொண்டாடுறோம். டிஃபரன்ஸ் பாருங்க. பணக்காரர்கள் வந்து உலகத்துல இருக்கக்கூடிய பாப்புலேஷனை அழிக்கணும், அவங்கள துன்பத்துக்கு உள்ளாக்கி உடல் நலத்தை கெடுத்து அதன் மூலமாக இன்னும் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்களே தவிர நம்ம நாட்டுக்கும் அவங்க நாட்டுக்கும் இருக்கிற பிலாசபியே வேற, அவ்வளவுதான். ஸோ இது சின்ன எக்ஸாம்பிள்ல ஃபுல் தாற்பயத்தையும் நம்ம உணர்ந்து, நம்ம நாடு யாரை கொண்டாடுறாங்க, அவங்க நாடு யாரை கொண்டாடுறாங்க தெள்ள தெளிவாக தெரியும். சரி, இந்த கம்பெனியினுடைய பேர் வந்து சாவோர். இது வந்து எந்த இடத்துல இருக்குன்னா பட்டாவியா இலினாய்ஸ் அப்படிங்கிற அமெரிக்காவில் இருக்கு. இதனுடைய மதர் லேப் அல்லது ஹெட் குவார்டர்ஸ் அதெல்லாம் சொல்லக்கூடிய வந்து கலிபோர்னியாவில் இருக்கு. இந்த சாவோர் கம்பெனியில யார் முதலீடு செஞ்சிருக்காங்க? Bill Gates.
மிகப்பெரிய முதலீடு. ஏன்னா இது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி. எப்போ ஆரம்பிச்சாங்க? ஒரு மூன்று வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கு முன்னாடி ஆராய்ச்சிலாம் செஞ்சிருக்காங்க. கம்பெனி ஆரம்பிச்சது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல. இப்போ எங்க வந்து நிக்கிறாங்க அப்படின்னா, இந்த கார்பனிலிருந்து தயாரிக்கக்கூடிய உற்பத்தி செய்யக்கூடிய வெண்ணெய் பொருள்ல நாங்கள் கண்டுபிடிச்சிட்டோம், எல்லா டெஸ்ட்டும் ஆயிடுச்சு, இதை இனிமே உபயோகத்துக்கு கொண்டு வந்தாச்சு அப்படிங்கிற ஸ்டேஜில் வந்து நிற்கிறாங்க. ஆர்டிபிஷியல் பட்டர், அதாவது சோதனை சாலை லேபரேட்டரியில தயாரிக்கப்பட்ட வெண்ணெய். அதுல வந்து கால்நடைகளுடைய ஈடுபாடோ, அக்ரிகல்ச்சருடைய இதுவோ, அதாவது வெஜிடபிள் ஆயில் எதுவுமே கிடையாது. நேரடியாக கார்பன் மற்றும் ஆயில். இதை பத்தி சொல்லும் போது இந்த சாவோர் கம்பெனி இருக்கு இல்லைங்களா, அதனுடைய தலைவர் சிஇஓவா இருக்கிற ஒரு பெண்மணி கேத்தலின் அலெக்சாண்டர் அப்படி. அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கார்பனை, அதாவது கரியை நீங்க வந்து எரிபொருளா யூஸ் பண்றீங்க, நாங்க உணவு உற்பத்திக்கு அதை யூஸ் பண்றோம் அப்படின்னு பெருமையா சொல்லிட்டு என்னென்ன பண்றோம், கார்பன் டை ஆக்சைடுல இருந்து கார்பன் எடுத்துக்கிறோம், பிரிச்சு எடுக்கிறோம். தண்ணீர்ல இருந்து ஹைட்ரஜனை பிரிச்சு எடுக்கிறோம். இதை ரெண்டையும் தெர்மோகெமிக்கல் ப்ராசஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் மூலமாக நிறைய ஹீட்டு, அதுக்கப்புறம் கூலிங், அதுக்கப்புறம் மாடிஃபிகேஷன் இதெல்லாம் செஞ்சு அதை வந்து வெண்ணெயா மாத்துறோம். இந்த ப்ராசஸை பத்தி சொல்லும்போது அதனுடைய முக்கியமான சயின்டிஸ்ட் இருக்காருங்களா, அவர் வந்து ஜோர்டான் பெய்டன் சார்ல்ஸ், அவர் வந்து இந்த ப்ராசஸே சொல்றாரு. அது எப்படி சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் ஆக்சிடேஷன் செய்வோம். அது வந்து எப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, கொழுப்பு இருக்கு இல்லைங்களா, அதனுடைய மூலக்கூறு மாதிரி செயின் அப்படிங்கிறாங்க, மாலிகுலர் செயின் அது மாதிரி கொண்டு வந்துடுறோம். அதை கொண்டு வந்ததுக்கு அப்புறமா லெசித்தின் அப்படிங்கிற ஒரு பொருளை சேர்க்கிறோம். இந்த லெசித்தின் அப்படிங்கிற ஒரு பொருள் வந்து அது வந்து எமல்சிஃபயர் அப்படின்னு சொல்றாங்க. எமல்சிஃபயர்னா அதாவது ஒன்றாக கலக்கக்கூடியது. இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு பால் திரிஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது தண்ணி சோடயமா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாமல் யூனிஃபார்மா இருக்குது, அதுக்கு பேர் எமல்சிஃபயர். பெயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா இருக்கும் அந்த எமல்சி எல்லாம் கலந்துங்கன்னா அப்படியே யூனிஃபார்மா இருக்கும், ஹோமோஜெனியஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதை அதை கொடுக்கக்கூடியதுக்கு பேர் வந்து எமல்சிஃபயர். அந்த லெசித்தின் அப்படிங்கிறத எமல்சிஃபயர் சேர்க்கிறோம். அதை சேர்த்த உடனே என்ன ஆயிடுது அப்படின்னா, அந்த ஃபேட் நல்லா இதுவாகி கெட்டித்தன்மை வந்து அது கிட்டத்தட்ட இந்த ட்ரைகிளிசரைன் அப்படின்னு சொல்லக்கூடிய அது கொழுப்புல இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான மூலக்கூறு ட்ரைகிளிசரைன், அந்த ஸ்டேட்டுக்கு வந்துடும். அதுக்கப்புறம் அதோட என்ன பண்றோம் அப்படின்னா, அதை வந்து ஸ்லாப் ஸ்லாபா போடுவோம், தின் ஷீட்டா போடுவோம், இல்லைன்னா ஸ்லைசஸா போடுவோம், இல்லைன்னா ஸ்லாப் மாதிரி அமுல் பட்டர் அதெல்லாம் வருதுங்களா, அந்த மாதிரி பட்டர் ஸ்லாப். அதன் கூட என்ன பண்றோம் அப்படின்னா நிறம் ஊட்டு, pink colour butter, brown colour butter, yellow colour butter, அந்த மாதிரி நிறம் நேச்சுரல் பட்டர்ஸ் அந்த எல்லோ கலர் இல்லைன்னா ஒயிட் பட்டர். அதை தவிர அதுக்கு வந்து என்ன சொல்லுவோம்னா சுவை கூட்டுறது, ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணுறோம், கலர் ஃப்ளேவர் இதெல்லாம் ஆட் பண்ணி முடிச்சிட்டோம்னா வெண்ணெய் ரெடி ரெடின்னு சொல்லிட்டு அந்த லேபரேட்டரியில ஏற்கனவே தயாரிக்க வச்சப்பட்டிருந்த எண்ணெயை எடுத்து யாரு பேட்டி கண்டாங்களோ அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்க சாப்பிட்டுட்டு சொல்றாங்க, அப்படியே அச்சு அசலா, நம்ம நல்லா கவனிங்க, அச்சு அசலா ஒரிஜினல் வெண்ணெய் மாதிரியே இருக்கு. ஒரிஜினல் வெண்ணெய் மாதிரி இருக்குன்னு சொல்லும் போதே நமக்கு என்ன புரியுது? அது ஒரிஜினல் இல்லை, அவ்வளவுதான், நகல் வெண்ணெய் தான். சோதனை கூட்ட கூடத்திலும் ஆராய்ச்சி கூடத்திலும் உற்பத்தி செய்யப்பட்ட வெண்ணெய். அப்படியே டேஸ்ட் அதே மாதிரி இருக்குங்க, டெக்ஸ்சர் அதே மாதிரி இருக்கு, அதை உருக்கினா அதே மாதிரி நெய்யா வருது. ஆமா, இயற்கையாக செஞ்சு நிறம் ஊட்டி சுவை ஊட்டி எல்லாத்தையும் கூட்டிட்டீங்கன்னா கொடுத்துட்டீங்கன்னா அதே மாதிரி டேஸ்ட் வரத்தான் வரும். நமக்கு எத்தனையோ ஜூஸ் இருக்கு, ஃபிளேவர்டு ஜூஸ், போமோகிரானேட்டுங்கிறாங்க, ஆப்பிள் ஜூஸ், எல்லாத்துலயும் என்ன இதுவா இருக்கு, ஃபேண்டா ஆரஞ்சு, அதெல்லாம் என்ன ஆரஞ்சா இருக்கு? கிடையவே கிடையாது, எல்லாமே கெமிக்கல் தான். ஆப்பிளை விநாயகர் சோ பன்னீர் சோடால மட்டும்தான் வந்து நிறம் ஊட்டி கூடுதலும் சுவைகளும் இருக்காது. அந்த மாதிரி அதை தான் ஒழிச்சாச்சு, எல்லாத்தையுமே எடுத்து குடிச்சோர் பண்ணிட்டோம். சரி, இப்ப இந்த விஷயத்துக்கு வந்தோம்னா ஆக மொத்தம் இதை இது மாதிரி செஞ்சுட்டாங்க. செஞ்சுட்டு இதுதான் இனிமே வருங்காலம், வருங்காலத்துல வெண்ணெய் அப்படின்னு சொன்னா இதுதாங்க நிக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த ஜோர்டான் சார்ல்ஸ் சொல்லியிருக்காரு. அதே மாதிரி கேத்தலின் அலெக்சாண்டரும் ரொம்ப பெருமிதமா இருக்காங்க. இந்த செயற்கையாக தயாரிக்கப்பட்ட வெண்ணெயை சாப்பிட்டுட்டு பிரமாதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பில் கேட்ஸ் ரெண்டு முக்கியமான பதிவுகளை போட்டிருக்காரு. அதை என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நிலங்கள் மிக அதிக அளவுல கால்நடைகளுக்காக உபயோகப்படுத்தும். மனிதர்கள் வாழக்கூடிய இடத்துல பாதிக்கு மேல கால்நடைகளுக்கு போயிடுது. அதனால அந்த நிலங்களை நம்ம மீட்டெடுக்கணும். ஆனா என்ன சொல்றாரு, கால்நடைகளை இல்லாம ஆக்கிட போறாரா? செஞ்சாலும் செய்வாங்க. எதனால அப்படின்னா, இறைச்சி செயற்கை முறையில சோதனை சாலையில செய்யறாங்க, ஆராய்ச்சி கூடத்துல பண்றாங்க, உற்பத்தி செய்யறாங்க. இப்ப அதே மாதிரி பட்டர் வந்துருச்சு, அதுக்கு தகுந்த மாதிரி மில்கும் வந்துடும். இந்த மாதிரி எல்லாமே பால், பால் சார்ந்த பொருட்கள் எல்லாமே இன்னுமே செயற்கை முறையில வந்துவிடும். அப்படிங்கிறதுனால இவர் சொல்றதுல சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகமா இருக்கு. அதாவது என்ன சொல்றாரு, கால்நடைகளை இருக்கக்கூடாதுங்கிறாரு, மனுஷங்க மட்டும்தான் இருக்கணுங்கிறாரு. Has such a huge environmental impact. Agriculture takes up half of world's habitable land அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால சிந்தட்டிக் ஃபர்டிலைசர் யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு, பெஸ்டிசைடை யூஸ் பண்ண வேண்டியதா இருக்கு, மீத்தேன் கேஸ் வெளியே வருது, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு இருக்கு, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு விடிவு என்ன அப்படின்னா அவர் என்ன சொல்றாருன்னு பாருங்களேன். I hope they do the idea of switching to lab made fats and oil may seem strange at first, but their potential is to significantly reduce our carbon footprint is immense. மிகப்பெரிய அளவு. அதாவது என்னன்னா, ஆரம்பத்துல சங்கடமா தாங்க இருக்கும், போக போக பழகிடுங்க. லேப்ல உற்பத்தி செய்யப்பட்ட வெண்ணெய் எண்ணெய் எல்லாத்தையுமே இனிமேல் நம்ம உபயோகிக்கப்பட வேண்டியதுதான். கார்பன் அது ஃபுட் பிரிண்ட், புவி வெப்பமயமாதலை பெருமளவுல தடுக்கும். இதெல்லாம் சொல்லும் போது அந்த ஜோர்டான் சொல்றாரு, இல்லைங்க உங்களுக்கு தெரியாதுங்க, கிட்டத்தட்ட உலகத்துல வந்து இன்னைக்கு ஐம்பத்தி நான்கு பில்லியன் டன் அளவுக்கான கிரீன் ஹவுஸ் கேஸ் ரிலீஸ் ஆகுது. அதுல இந்த கால்நடைகளால மட்டுமே கிட்டத்தட்ட ஏழு சதவீதம், அதாவது இந்த வெண்ணெயை நம்ம செயற்கையாக உற்பத்தி செஞ்சோம்னா ஏழு சதவீதத்திற்கும் அதிகமான கிரீன் ஹவுஸ் கேஸ் நம்ம வெளியிட மாட்டோம், அதை தப்பிக்கலாம் அதுல இருந்து. அதனால இது ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். சரி, இது ஆயிடுச்சுங்களா. அதுக்கப்புறம் கேத்தலின் அலெக்சாண்டர் கம்பெனியோட சிஇஓ என்ன சொல்லியிருக்காரு, நாங்க வந்து இதை இப்போதைக்கு எல்லா ரெஸ்டாரண்ட்டுக்கும் கொடுக்குறோம், இந்த வெண்ணெயை நீங்க யூஸ் பண்ணுங்க, அவங்களும் நல்லா இருக்கு, ஜம்முன்னு இருக்கு, அதோட இல்லாம விலையும் குறைவா இருக்கு. இயற்கையாக மாட்டுல இருக்கிற பாலை எடுத்து அதை தயிராக்கி அதை கடைஞ்சி அதுல இருந்து வெண்ணெய் எடுத்து செய்யணும்னா ரொம்ப செலவாகுதுங்க. ஆனா இது சீப்பு, டக்குன்னு பட்டனை தட்டினா மெஷின் ப்ரொடியூஸ் பண்ணிடும் வெண்ணெய் அப்படின்னு உற்பத்தி செஞ்சிடும் அப்படின்ட்டு இது ரொம்ப சீப்பா இருக்கு, எல்லாருக்குமே இது பிடிச்சிருக்குன்றாங்க. ஃபிளேவர் வேற நிறைய நிறைய ஃபிளேவர்ல கொண்டு வரோம் நாங்க. அதனால ரெஸ்டாரண்ட்டுக்கு கொடுத்துருக்கோம், பேக்கரிஸுக்கு கொடுத்துருக்கோம், பல விதமான ஃபுட் தயாரிக்கக்கூடிய கம்பெனிகளுக்கு இதை கொடுத்துருக்கோம். இப்போதைக்கு அதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின இறுதிக்குள்ள சாக்லேட்டு மற்றும் ஐஸ்கிரீம், நல்லா கவனிங்க, இந்த சாக்லேட்டு ஐஸ்கிரீம் டார்கெட் எந்த குரூப்பு, எந்த வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா குழந்தைகள், இளைஞர்கள், இளைஞிகள். ஏன்னா அன்பை தெரிவிக்கணும்னா ஒரு பெரிய சாக்லேட்டை கொடுத்தாதான் அழகும். அதே மாதிரி அழக்கூடாதுன்னா சாக்லேட், வெளியில போவா கூட்டிட்டு போறேன் ஹோம்ஒர்க் பண்ணணும்னா ஐஸ்கிரீம் வாங்கி தரேன் வா, தே நீ ஹோம்ஒர்க்கை பண்ணு. ஆக மொத்தம் இப்படி வளர்த்துட்டு வர நம்ம குழந்தைகளை. ஸோ ஆக மொத்தம் அவங்க எதை டார்கெட் பண்றாங்கிறத நல்லா கவனிங்க. குழந்தைகளையும் இளைஞர்களையும் இளைஞிகளையும், யூத் அண்ட் சில்ட்ரன், அதுதான் அவங்களுடைய marketing targeted group. Chocolate and ஐஸ்கிரீமை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இறுதிக்குள்ள வந்துரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால பல வியாதிகள் தான் வரும், உடல் நலம் கெடும், காலம் எங்க போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியே தெரியல. பில் கேட்ஸா ரொம்ப சந்தோஷத்துல இருக்காரு. ஆஹா, நான் போட்ட பணத்துக்கு அருமையான ரிசல்ட் வந்தாச்சு, இனிமே அதை வந்து வித்து காசு சம்பாதிக்க வேண்டியதான். போட்ட முதல்ல முன்னாடி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பல பில்லியன் டாலர் எனக்கு லாபம் தான், லாபமோ லாபம் அப்படிங்கிற ஸ்டேஜ்ல பில் கேட்ஸ் சந்தோஷமா இருக்காரு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, காலம் கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆகும் அப்படின்னா, மருத்துவர்களே பாருங்களேன் என்ன பண்ணுவாங்கன்னா செயற்கை உணவை வந்து பிரிஸ்கிரைப் பண்ண ஆரம்பிப்பாங்க. எப்படி பிரிஸ்கிரைப் பண்ணுவாங்க அப்படின்னா, இதுல தாங்க ஊட்டச்சத்து இருக்கு, இதுல தாங்க புரோட்டீன் இருக்கு, இதுல தாங்க விட்டமின்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து ஒருவேளை நம்ம குழந்தைகளுக்கு பூச்சிகளையே சாப்பிட்றதுக்கு கொடுத்துருவாங்களோன்ற பயம் இருக்கு. அது பயம்னு சொல்ல மாட்டேன், ஒரு தயக்கம் இருக்கு. என்ன செய்ய முடியும், அவ்வளவுதான். அது அந்த மாதிரி வந்துருச்சுன்னா அப்படித்தான் ஆகும். ஆனா இதுக்கு அவங்க சப்பக்கட்டு என்ன கட்டுறாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு வருத்தமான செய்தி. புவி வெப்பமயமாதலை நம்ம தடுக்க போறோம், கார்பன் ஃபுட் பிரிண்ட்டை தடுக்க போறோம், கிரீன் ஹவுஸ் கேஸ் ரிலீஸ் பண்றது தடுக்க போறோம் அப்படின்னு சொல்லி இந்த செயற்கை இறைச்சி, செயற்கை பட்டர் எல்லாத்தையுமே செயற்கையாகவே செஞ்சு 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 நம்ம தலை மேல கட்ட போறாங்க. நம்மளும் அதை நம்பி சாப்பிட போறோமா அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. எத்திக்ஸும் கிடையாது. அதாவது அதை விட நான் என்ன சொல்லுவேன்னா, அறமே இல்லாத ஒரு தொழிலாக மாறிவிட்டது எல்லாமே. மானிடம் அப்படிங்கிறது வந்து செத்து போயிடுச்சு. அறம் அல்லாத எல்லா முன்னெடுப்புகளையும் விஞ்ஞான முன்னேற்றம் அப்படிங்கிற ஒரு ஹோதால அமெரிக்கா செஞ்சுக்கிட்டு அழிவுக்கு தான் காரணம் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஸோ உங்க கருத்துக்களை பதிவிடவும். நன்றி, வணக்கம்.